கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 25:8. கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி சங்கீதக்காரன் படம் பிடித்து காட்டுறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால், கர்த்தர் நல்லவர், God is good. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி சங்கீதம் 136 முழுக்க முழுக்க வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவர், அவர் தீமை செய்கிறவர்களுக்கும் அவர் நல்லவர். ஆகதான் இந்த சிலுவையில அறைந்தப்போ சொன்ன முதல் வார்த்தையில, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் சொல்லி தன்னை துன்பப்படுத்தின, நிந்தித்த, கேலி பரியாசம் செய்த, முகத்தில் துப்பின எல்லாருக்காகவும் பிதாவின் இடத்துல மன்னிப்பு வழங்கும்படி அவர் ஜெபிக்கிறார். தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யும்படி பிதாவின் இடத்துல வேண்டல் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் நல்லவர். அது மாத்திரமல்ல, அவர் எப்படிப்பட்டவர்னா உத்தமராய் இருக்கிறார். உத்தமர், அப்ரைட், பழுதற்றவர், குற்றமற்றவர் சொல்லிட்டே போலாம். நியாய தீர்ப்பு செய்த பிலாத்து சொல்றான், இவரிடத்துல யாதொரு குற்றத்தை நான் காணேன்னு சொல்லி கை கழுவிடுறான். அவர் ஒரு நீதிமான் சொல்லி அறிவேன்னு சொல்றார். அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் கூட கடைசி நேரத்தில் சொல்றான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனேன்னு சொல்லி. ஆகவே நம்முடைய தேவன் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் சொன்ன, அவர் உத்தமர், உத்தமராயிருக்கிறார். ஆகதான் பார்க்கிறோம், அவர் பாவிகளுக்கு என்ன செய்யறாராம், வழியை தெரிவிக்கிறார். ஆகவே நல்லவராயிருக்கிற அவரை, உத்தமராயிருக்கிற அவரை பின்தொடர்ந்து அவருடைய அடிச்சுவட்டிலே ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் தொடர்ந்து நமக்கு நல்லவராகவே இருந்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல நீர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி சங்கீதக்காரர் மூலமாய் அறிந்து கொண்ட அந்த காரியங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், உத்தமர் சொல்லி பார்த்தோப்பா. அவங்க நாங்களும் நல்லவர்களாய் உத்தமர்களாய் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.